கோவை மாவட்டம் வாளையார் பகுதியாக செல்லும் சேலம் கொச்சின் புறவழி சாலையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான லாரிகள் சென்று வருகின்றன. இந்த நிலையில்தான் நவக்கரை பகுதியில் உள்ள நந்திகோவில் அருகே புறவழி சாலையில் தங்கம் என்ற லாரி ஓட்டுநர் லாரியை ஓட்டி வந்துள்ளார். அப்போது ஆண் ஒருவர் பெண் மாதிரி கவுன் அணிந்திருந்த நிலையில் டார்ச் லைட் அடித்து லாரியை நிறுத்தி உல்லாசமாக இருக்க பெண் இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். இதேபோல அதற்கு பின்னால் வந்த லாரி ஓட்டுநரான பிரபு என்பவரிடமும் கூறியுள்ளார். இதையடுத்து இரண்டு லாரி ஓட்டுநர்களும் பைபாஸ் ரோட்டில் தங்களுடைய லாரியை ஓரமாக நிறுத்திவிட்டு இறங்கி சர்வீஸ் ரோட்டில் சென்றுள்ளனர். அங்கு திடீரென மறைந்திருந்த அடையாளம் தெரியாத நான்கு நபர்கள் கத்தியை காட்டி மிரட்டி தங்கம் என்பவரிடமிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் பிரபு என்பவரிடமிருந்து முப்பதாயிரம் ரூபாயும் வழிப்பறி செய்துள்ளனர். அதில் தங்கம் என்பவர் பணம் கொடுக்க மறுத்ததால் முகத்தில் கையால் தாக்கியுள்ளனர். இது சம்பந்தமாக ஓட்டுநரான தங்கம் கேஜி சாவடி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை காவல்துறையினர் தேடியும் வந்தனர். இதில் கோட்டூர் பகுதியை சேர்ந்த சபரீஷ் வயது இருபத்தைந்து, குரு பிரகாஷ் வயது இருபத்தி ஒன்று, நாகராஜ் என்கிற நவீன் வயது இருபத்தாறு, சூர்யா வயது பத்தொன்பது, சிவா வயது இருபத்தி நான்கு ஆகியோர் வழிப்பறியில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதையடுத்து ஐந்து பேரையும் கைது செய்த காவல்துறையினர் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்துள்ளனர். சட்டத்திற்கு புறம்பாக குற்ற செயல்களில் யாரேனும் ஈடுபட்டால் சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான பரதி நாராயணன் எச்சரித்திருக்கிறார்.